அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வகுப்பில் கடைசியாக நாம் பார்த்த விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தண்ணீர் 2 குல்லா, குல்லா என்கிற அந்த பெரிய பானை, 2 பானை அளவிற்கு தண்ணீர் இருந்தால் அது நஜிஸ், அசுத்தத்தை ஏற்றுக்கொள்ளாது. இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம்? 2 குல்லா அளவிற்கு தண்ணீர் இருந்தால் அது சீக்கிரமாக நஜிஸ், அசுத்தமான ஒரு விஷயத்தால் என்ன செய்யாது, பாதிக்கப்படாது, மாசுபடாது. இந்த ஹதீஸுடைய நேர்மாறான இன்னொரு அர்த்தம் என்ன? தண்ணீர் 2 குல்லாவை விட குறைவாக இருந்தால், நஜிஸ் விழுந்தால் அது சீக்கிரமாக மாசுபட, பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது, நஜிஸாக மாற வாய்ப்பு இருக்கிறது. எனவே 2 குல்லாவை விட குறைந்த தண்ணீரை என்ன செய்ய வேண்டும்? மூடி மறைத்து பாதுகாப்பாக வைக்க வேண்டும். நஜிஸ் படாமல், அசுத்தம் விழாமல் அதை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்பது ஒரு கருத்து. எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை பாதுகாக்க வேண்டும் என்கிற பல சட்டங்களை சொல்லியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு, உங்களில் ஒருவர் தூக்கத்தில் இருந்து கண் விழித்தால் நேரடியாக தன்னுடைய கையை பாத்திரத்தில் நுழைத்து விட வேண்டாம். எதுவரை? பாத்திரத்தை சாய்த்து தண்ணீரை எடுத்து 3 முறை தன்னுடைய இரு கைகளை மணிக்கட்டு வரை கழுவும் வரை, கழுவிவிட்ட பிறகு என்ன செய்யலாம்? பாத்திரத்தில் கையை போடலாம். எதற்காக? ஏனெனில் அந்த கை இரவில் எங்கெல்லாம் பட்டது என்று நமக்கு தெரியாது என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த சட்டம் எதற்காக? தண்ணீரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தெங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் உங்களில் ஒருவர் என்ன செய்ய வேண்டாம்? சிறுநீர் கழிக்க வேண்டாம். உதாரணத்திற்கு இந்த காலகட்டத்தில் சொல்வதாக இருந்தால், நவீன காலகட்டத்தில் ஸ்விம்மிங் பூல், மார்க்க வரையறைக்கு உட்பட்டு அந்த ஸ்விம்மிங் பூலில் ஒருவர் குளிப்பதாக இருந்தால் அது தெங்கி நிற்கக்கூடிய தண்ணீர், அங்கே என்ன செய்யக்கூடாது? சிறுநீர் கழிக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடை செய்திருக்கிறார்கள். எதற்காக? தண்ணீரை நஜிசாக்காமல், அசுத்தமான தண்ணீராக அதை மாத்தாமல் பாதுகாப்பதற்காக. எனவே கணித்திற்குரியவர்களே, குறிப்பாக இந்த சட்டத்தை 2 குல்லாவை விட குறைவான தண்ணீரை பாதுகாக்க வேண்டும் என்கிற விஷயத்திலே இந்த சட்டங்களை என்ன செய்ய வேண்டும்? மறக்காமல் பேண வேண்டும். 2 குல்லாவுடைய அளவு என்ன? இந்த இன்றைய காலகட்டத்தில் 161 லிட்டர், ஏறத்தாழ 161 லிட்டர்ஸ் தண்ணீர் என்பது 2 குல்லாவுக்கு சமமான தண்ணீர். இப்போ அந்த தண்ணீரை என்ன செய்ய வேண்டும்? பாதுகாக்க வேண்டும். அதில் ஒரு கால் நஜிஸ், அசுத்தம் ஒன்று விழுந்து விட்டால், விழுந்த பிறகு நிறமோ சுவையோ வாடையோ மாறிவிட்டால் மாற்று கருத்தே கிடையாது, அந்த தண்ணீரை பயன்படுத்தவே கூடாது, அது அசுத்தமான தண்ணீர். ஆனால் நஜீஸ் விழுந்த பிறகு நிறமோ சுவையோ வாடையோ மாறவில்லை என்று சொன்னால் அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா? மார்க்க சட்டம் என்ன என்று கேட்டால் அந்த தண்ணீரை தவிர்த்து கொள்வது சிறந்தது. மற்றபடி அந்த தண்ணீர் அசுத்தமாக மாறிவிட்டது, அதை பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவாக சொல்வதற்கு ஆதாரம் எதுவும் கிடையாது, தெளிவான ஆதாரம் எதுவும் கிடையாது. ஆனால் அதை தவிர்த்து கொள்வது, குறைவான தண்ணீர் என்கிற அடிப்படையில் தவிர்த்து கொள்வது சிறந்தது. ஆனால் மற்றபடி அதை பயன்படுத்துவது ஹராம் என்று சொல்லும் அளவிற்கு தெளிவான ஆதாரங்கள், சான்றுகள் எதுவும் இல்லை. எனவே கணித்திற்குரியவர்களே, மறுபடியும் இதுவரை பார்த்த சட்டங்களை சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஒரு சட்டம் என்ன? சுத்தமான தண்ணீரில் அசுத்தம் நஜிஸ் விழுந்து நிறம் அல்லது சுவை அல்லது வாடை மாறிவிட்டால் அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீராக மாறிவிட்டது, அதை பயன்படுத்துவது ஹராம். அது அதிகமான தண்ணீராக இருக்கட்டும், குறைவான தண்ணீராக இருக்கட்டும், அது நஜிஸான தண்ணி, பயன்படுத்தக்கூடாது. இரண்டாவது சட்டம் என்ன? தண்ணீரில் அசுத்தம் விழுந்து, நஜிஸ் விழுந்து நிறமோ சுவையோ வாடையோ மாறவில்லை, அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா என்று சொன்னால், குறிப்பாக அந்த தண்ணீர் குள்ளத்தைனுக்கு மேலே இருந்தால், அதிகமான தண்ணீராக இருந்தால் தாராளமாக பயன்படுத்தலாம். அது சுத்தமான தண்ணீர், அந்த நஜீஸை அகற்றிவிட வேண்டும், பிறகு தாராளமாக அந்த தண்ணீரை பயன்படுத்தலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதாஆ கிணறுடைய தண்ணீரை பயன்படுத்தினார் என்று நாம் பார்த்தோம். சரி, அந்த தண்ணீர் குள்ளத்தைனுக்கு கீழே இருந்தால், குறைவாக இருந்தால், நஜிஸ் விழுந்திருந்த அசுத்தம் விழுந்திருக்கும் அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா என்று சொன்னால் நாம் என்ன சொன்னோம்? அதை தவிர்ப்பது சிறந்தது. மற்றபடி அதை ஹராம் என்று சொல்லும் அளவிற்கு தெளிவான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. மூன்றாவது ஒரு சட்டம் என்ன? தண்ணீரில் சுத்தமான பொருட்கள் விழுந்து கலந்து விட்டால் அதை பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். நிறம், சுவை, வாடை மாறினாலும் பயன்படுத்தலாம். ஏனெனில் சுத்தமான பொருட்கள் தான் கலந்திருக்கிறதே தவிர அசுத்தம் கலந்து போகவில்லை. எனவே கற்பூரம் கலந்த தண்ணீராக இருக்கட்டும், அல்லது வேப்ப இலை, இழந்த இலை அல்லது சோப்பு விழுந்த காரணத்தினால் நிறமோ சுவையோ மாறிவிட்டால் அத்தகைய தண்ணீரை தாராளமாக பயன்படுத்தலாம். ஏனெனில் இந்த அனைத்துமே சுத்தமானவை. அதேபோல் பல நாட்கள் ஒரே இடத்தில் தெங்கி நின்ற காரணத்தினால் தண்ணீருடைய சுவையோ அல்லது நிறமோ வாடையோ மாற வாய்ப்பு இருக்கிறது. அந்த தண்ணீரையும் பயன்படுத்தலாமா கூடாதா என்று கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்? அசுத்தம் விழுந்த பிறகு அந்த சுவையோ நிறமோ வாடையோ மாறவில்லை. மாறாக பல நாட்கள் ஒரே இடத்தில் இருந்த காரணத்தினால் அந்த தண்ணீருடைய சுவை நிறம் மாறியிருக்கிறது. எனவே தாராளமாக.